Welcome to our channel THAAS VIEW. எல்லோருக்கும் முதல்ல சந்தோஷமான வணக்கங்கள். மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று இக்காணொளியில் நாம் பார்க்க இருப்பது தந்தையர் தினம். அதாவது அந்நியர் தினம் என்பது போல தந்தையர்களுக்கும் ஒரு சிறப்பான ஒரு தினத்தை அறிமுகப்படுத்தி இருக்கின்றார்கள். மிகவும் வரவேற்கத்தக்கது. அத்தகைய ஒரு தந்தையர் தினத்தில் தன்னுடைய அப்பாவுக்கு ஒரு கவிவரியை கூறி தானும் அழுது எங்களையும் அழ வைத்த ஒரு மாணவி. அந்த இடத்தில் நாங்கள் எல்லாருமே உறைந்து போய் பார்த்த ஒரு நிகழ்வு. அந்த பாசம் என்றது பெண் பிள்ளைகளுக்கு அப்பா மேல் தானாகவே வந்து விடுகின்றது. அது என்னவென்று இதுவரையுமே தெரியாத ஒரு புதிர். அவ்வளவு காதல், அப்பா மகள் உறவில் உள்ள காதல் மிகவும் புனிதமானது. அவர்களுடைய அந்த காதலுக்குள்ள அம்மா அதனும் உள்நுழைய முடியாது. ஏனென்றால் அது அவர்கள் இருவருக்குமே தனித்துவமான ஒரு அன்பு. அத்தகைய ஒரு அன்பை அன்று தந்தையர் தினத்தில் தன் அப்பாவுக்கு ஒரு கவிவரியை ஆங்கிலத்திலும் தமிழ் மொழியிலும் கூறி மெய்சிலுக்க வைத்து எங்களை தானும் அழுது எங்களையும் அழ வைத்த மாணவியின் அன்பு மிகவும் ஒரு அப்பாவின் பாசத்திற்கும் மகளின் அன்புக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக அமைந்தது. அங்கு இருவருமே கண்கலங்கி கட்டி அணைத்து முத்தமிட்டு ஒருவருக்கொருவர் தங்கள் அன்பை பரிமாறிக்கொண்டிருந்தார்கள். மிகவும் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. அவ்வாறாக ஒவ்வொரு மாணவர்களுமே போத்துமொன்றியல் தமிழ்ச்சோலை கல்வி கேட்கும் அனைத்து மாணவர்களும் தந்தையர் தினத்தை மிக வெகு விமர்சையாக கொண்டாடி தந்தையர்களுக்காக தங்களுடைய ஒவ்வொருத்தருடைய கவிகள் கவி வரிகளை அர்ப்பணித்து தங்கள் அப்பாவின் மீதுள்ள அன்பை வெளிக்காட்டியிருந்தார்கள். மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. நான் அந்நியர் தினத்தில் கூட இவ்வளவு ஒரு இதை காணக்கூடியவாறு அமையலை. அவர்கள் அப்பாக்களுக்காக தந்தையர் தினத்தில் அவர்கள் அன்று பரிமாறிக்கொண்ட அத்தனை விஷயமுமே ஆக்கப்பூர்வமாகவும் உணர்வு பூர்வமாகவும் இருந்தது. அப்பாக்கள் என்றாலே அது மகள்களுக்கான ஓர் உறவு என்று தான் சொல்ல முடியும். ஏனென்றால் நான் எனது அப்பாவின் மேல் அவ்வளவு அன்பு கொண்டவள். ஏனென்றால் எனக்கு நான் எங்கே என்னுடைய அப்பா தான் எனக்கு முதல் காதல். எங்கேயும் நான் எங்கள் அப்பாவை நான் விட்டு கொடுத்ததே இல்லை. எங்களுடைய அப்பாவை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் இந்த இடத்துல. நான் தந்தையர் தினம் ஒவ்வொரு வருஷம் வருஷம் எங்களுடைய அப்பா உயிரோடு இருக்கும் வரையுமே அதை ஒரு பெரிய ஒரு இதாக ஃபேஸ்புக் அப்படின்னு சொல்லி அதில் ஷேர் பண்ணி எங்களுடைய அப்பாவோட அந்த அன்பை பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அந்த அப்பா இல்லாத அப்பா 2020 அந்த மோசம் போன அன்றையிலிருந்து தந்தையர் தினம் நான் கொண்டாட விருப்பப்படுறதும் இல்லை, எந்த ஒரு இதுவும் செய்ய விரும்புகிறேன். ஏனென்றால் அப்பா இல்லாத தந்தையர் தினத்தை கொண்டாட எனக்கு விருப்பம் இல்லை என்று மட்டும் ஒரு ஸ்டேட்டஸ் அதை மட்டும் வாட்ஸ்அப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் வச்சுட்டு இந்த கனத்த மனசோடு தான் நான் அதில் இருந்து வெளியில் வருவேன். ஏன்னா அப்பாவை இழந்த ஒவ்வொரு மகளுக்கும் தெரியும் அந்த அப்பாவின் பிரிவு எவ்வளவு ஒரு வலியை கொடுக்கும் என்று. அவ்வாறாக இந்த தந்தையர் தினத்தில் எனது மாணவர்களுடன் நான் எனது அப்பாவையும் அந்த இடத்தில் நினைவு கூர்ந்தது மிகவும் ஒரு அரிய சந்தர்ப்பம். ஏனென்றால் ஒவ்வொரு நாளுமே எனது அப்பாவின் நினைவுகள் மனசில் இருக்கும். ஆனால் அன்று தினம் ஒவ்வொரு மாணவர்களும் தங்களுக்காக சின்ன பிள்ளைகள், நாங்கள் இப்போ வளர்ந்து தான் எல்லாத்தையுமே வெளியில் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் இவர்கள் சின்னஞ்சிறார்கள், தங்களுடைய அந்த மழலை மொழிகளில் வடிவாக தங்களுடைய அப்பாக்களுக்காக உண்மையாகவே ஒவ்வொரு ஒரு விஷயங்களையும் செய்ய ஒரு உணர்வு பூர்வமாக இருந்தது. மெய்சிலிர்த்து பார்த்து கொண்டிருந்தேன். அந்த இடத்துல என்னால் எதுவுமே சொல்ல முடியாது. ஒவ்வொரு ஒரு விஷயம் ஒவ்வொரு ஒரு பிள்ளைகளும் அந்தந்த இடத்துல தங்களோட ஆற்றல்களையும் தங்களுடைய அப்பாக்களின் மேல் உள்ள ஒரு பாசத்தையும் அதில் பகிர்ந்து கொள்ளைகளை எனக்கு என்னுடைய அப்பாவும் நானும் எப்படி இருப்போம் என்ற மாதிரியான ஒரு உணர்வு தான் அந்த இடத்துல ஒரு ஒரு திரைப்பட காட்சி போல் அந்த மனசில் அப்படியே ஓடிக்கொண்டிருந்துச்சு. நான் உண்மையாகவே என்னுடைய அப்பாவை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். I really miss யூப்பா. கண்டிப்பாக நீங்கள் எங்களை ஆசீர்வதிப்பீங்கன்னு எனக்கு தெரியும். எங்கே இருந்தாலும் எங்களை பார்த்து கொள்ளுங்கள். உங்களோட ஆசீர்வாதத்தோடு நாங்கள் மென்மேலும் ஒவ்வொரு இடங்கள்லையும் உயர்ந்து செல்லணும் என்று தான் நீங்கள் நினைப்பீங்க. அவ்வாறு இருக்கிற மாதிரி பார்த்து கொள்ளுங்கள். அத்தோட தங்கள் மாணவர்கள் தங்களுடைய அப்பாக்கள் ஒவ்வொருத்தருக்கும் பரிசல்கள், பூங்கொத்துகள், சின்ன சின்ன சித்திரங்கள், அதாவது படங்கள், அவைக்கு அதை வடிவாக கீற தெரியுமான்று கூட எனக்கு தெரியலை. ஆனால் தங்களோட கையால் அது எல்லாத்தையும் கீறி செய்து அதை கொண்டு வந்து சொல்லி காட்டி அந்த கவிதை ஆங்கிலத்தில் கூட அவர்கள் நல்ல வடிவாக அந்த போயம் எல்லாம் சொல்லியிருந்தார்கள். உண்மையாகவே அந்த இடத்துல அவர்கள் அப்பாவை எந்த மொழியிலும் வாழ்த்தலாம், அது எங்களுடைய அப்பா, எங்களுடைய முதல் இளவரசன் என்ற மாதிரி தான் அவர்களுடைய மனக்கண்ணோட்டம் அமைந்திருந்தது. அந்த பாடசாலையில் அத்தனை மாணவர்களும் அவர்களுடைய எல்லா அப்பாக்களுமே வந்திருந்து சமூகம் தந்திருந்தார்கள். என்னடா அவ்வளவு அன்பாக மகள்கள் அழைத்து சொல்லி வர சொல்லி அழைக்கப்பட்டிருந்தார்கள். அதால் அப்பாக்கள் அனைவருமே வந்திருந்தார்கள். அவர்கள் அன்று ராஜாக்களை போல தான் காட்சியளித்தார்கள். ஒவ்வொரு அப்பாக்களோட முகத்துலையும் அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா தங்களோட பிள்ளைகள் அவ்வளவு ஒரு இடத்துல தங்களுடைய வீட்டில் விஷ் பண்ணுறது என்ன அது வேறு விஷயம். ஆனால் ஒரு பாடசாலையில் தந்தையர் தினத்தை முதன் முதலாக கொண்டாடினதை நான் இன்று தான் நான் அதை பார்த்தேன். அவ்வாறான இடத்துல தந்தைகள் கௌரவிக்கப்பட்டு அந்த பரிசு பொருட்கள் கொடுத்து கவிவரிகள் வாசிக்கப்பட்டு அவர்களுக்கான முழு பாசத்தின் மொத்த விஷயத்தையும் அந்த மாணவர்கள் தங்களுடைய அப்பாக்களுக்காக வழங்கி இருந்தார்கள். இப்படியான பெண் பிள்ளைகளை பெற்ற அப்பாக்கள் ஒவ்வொருத்தருமே பாக்கியசாலிகள்.
உண்மையாகவே வரவேற்கத்தக்க ஒரு விடயம். இப்படி இவ்வாறான நிகழ்வுகள் தான் அந்த மாணவர்களுடைய மனசில் பாசம், நம்முடைய கலாச்சாரம், பண்பாடு, தமிழ் மொழி, பேச்சு, அதாவது நாங்கள் பேச பேசத்தான் அவர்களுக்கும் அந்த பேச்சு வழக்கில் தமிழை கற்றுக்கொள்ளக்கூடியவாறு இருக்கும். ஏனென்றால் அவர்கள் புலம்பெயர் நாட்டில் வாழ்கின்றார்கள், புறமொழியைத்தான் தங்களுடைய தாய்மொழியாக கொண்டு வாழ்கின்றார்கள். ஆனால் அவர்களுடைய தாய்மொழி தமிழ் என்பது எங்களுடைய பேச்சு வழக்கிலே நாங்கள் தினம் தினம் பேச பேசத்தான் அவர்களுக்கு அது ஆணித்தரமாக மனதில் போய் சேரும். இவ்வாறான நிகழ்வுகள் கட்டாயம் பாடசாலைகளிலும் சரி வெவ்வேறு இடங்களிலும் சரி நடைபெற வேண்டும். நான் ஒவ்வொரு பதிவுகளையும் இதை கூறிக்கொண்டு தான் வருகின்றேன். ஏனென்றால் மாணவர்களுக்கு அது கட்டாயம் தேவை. அதுவும் இந்த புலம்பெயர் நாட்டில் வாழ்கின்ற அத்தனை மாணவர்களுக்கும் இவ்வாறான ஒரு செயற்பாடு கட்டாயம் தேவை. அம்மாக்கள் அப்பாக்களை கௌரவிக்கும் போது அம்மாக்களும் அவ்வளோ சந்தோஷம், அப்பாக்களை அவ்வளோ சந்தோஷமாக தங்களோட பிள்ளைகள் வாரி அணைத்து முத்தமிட்டு அப்பாக்களை ஒரு ராஜாக்களை போல் தங்களுடைய பெண் பிள்ளைகள் மதித்து பாசத்தோடு அப்படியே ஒன்றித்து வாழ்கின்றார்கள் என்பதில் அம்மாக்கள் அன்று தங்களை மறந்து இருந்தார்கள். தங்களுடைய காதலை பங்கு போட மகள்கள் பிறந்திருக்கிறார்கள் என்பதில் அம்மாக்களுக்கு பொறாமைத்தனம் இருந்தாலும் பெருமைக்குரிய விஷயமாகத்தான் நினைப்பார்கள். என்னடா அம்மா இல்லாட்டிலும் மகள் பார்த்து கொள்ளுவா அப்பாவை அப்படின்ற மாதிரி. அப்பாக்களும் அந்த இடத்துல தங்களுடைய கடமைகளை சரிவர செய்தனாலும் அவர்களை சரிவர வளர்த்ததினாலும் தான் அந்த பிள்ளைகள் அந்த இடத்தில் அவ்வளவு ஆணித்தரமாக அப்பாக்கள் அவ்வளவு தங்கள் லைஃப்பில் முக்கியமானவர்கள் என்று நினைத்திருக்கிறார்கள். பழமொழியும் இருக்குத்தானே, தாயிற் சிறந்ததொரு கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்ற அந்த வாக்குக்கேற்ப ஒவ்வொரு தாயும் தந்தையும் பிள்ளைகளுக்கு இரு தூண்கள். அம்மா இல்லைனாலும் சரி, அப்பா இல்லைனாலும் சரி, யாராவது ஒரு ஆள் இல்லைனாலும் சரி, அந்த பிள்ளைகள் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் மனமுடைவார்கள், இல்லாட்டி ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் பின்தள்ளப்படுவார்கள். இருவருமே ஒரு பிள்ளைக்கு அம்மா அப்பா இருவருமே பக்கத்திலிருந்து வளர்க்க வேண்டும். அவ்வாறான சூழல் அந்த பிள்ளைகளுக்கு மிகவும் ஒரு பாதுகாப்பாக அமையும் என்று நான் நினைக்கின்றேன். அவர்களும் அப்படித்தான் நினைப்பார்கள். இவ்வாறாக மாணவர்கள் ஒவ்வொருத்தரும் தங்களுடைய அப்பாக்களை வரவழைத்து அவர்களுக்கான பரிசல் பொதிகளையும் கொடுத்து அப்பாக்களுடன் தங்கள் அன்பை பகிர்ந்து கொண்டிருந்த இந்த தந்தையர் தினம் மிகவும் ஒரு வரவேற்கத்தக்க விடயம். இவ்வாறான நிகழ்வுகளை இந்த போத்துமொன்றியல் தமிழ்ச்சோலை அது என்ன காரணத்துக்காக எப்படி என்று சொல்ல முடியாது. ஆனால் இவ்வாறான நிகழ்வுகள் கட்டாயம் வேண்டும். இந்த பிள்ளைகள் தங்களுடைய எல்லா தமிழ் மக்களுடைய பழக்க வழக்கங்களும் சரி, பண்பாடுகளும் சரி, கலாச்சாரமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு சின்ன விஷயமாக இருந்தாலும் அதை நாங்கள் ஒரு கொண்டாட்டமாயோ ஒரு இதாகவோ ஒரு தினமாகவோ செய்யும் போது தான் அவர்களுடைய மனதில் அது ஆழமாக பதிகின்றது. நாங்கள் வீட்டில் வச்சு சொல்லி கொடுக்குறத விட இப்படியான நிகழ்வுகள் மூலம் பிள்ளைகளுக்கு எத்தனையோ விஷயங்கள் போய் சேரும். தந்தையர் தினம்ன்றது சில பிள்ளைகளுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இன்று எங்களுடைய பிள்ளைகளுக்கெல்லாம் தெரிந்துதான் அவர்கள் வந்தார்கள். அதற்கான ஏற்பாடு, ஏன்னா அம்மாக்கள் அவ்வளவு ஆர்வமாக அதை ஏற்பாடு செய்திருந்தார்கள். போத்துமொன்றியல் தமிழ்ச்சோலை மாணவர்களும் பெற்றார்களும் நிர்வாகி அவர்களும் நல்லபடி அந்த ஒரு ஒரு அழகாக அதை அந்த தந்தையர் தினத்தை ஒழுங்கு செய்திருந்தார்கள். இவ்வாறான ஒரு நிகழ்வுகளை தினம் தினம் அடிக்கடி ஒவ்வொரு நாளும் பார்க்க வேண்டியதில்லை. மாதத்தில் ஒரு தடவையேனும் இவ்வாறான ஒரு நிகழ்வுகளை நாங்கள் செய்வதன் மூலம் பிள்ளைகளுக்கு தேவையான ஒரு சில விஷயங்களாவது போய் சேர்ந்துவிடும். என்னை பொறுத்தளவிலும் அப்படித்தான். உடனே எல்லா விஷயத்தையும் நாங்கள் அப்படி இப்படி என்று சொல்லி பெரிய கதை சொல்லி அவைய ஃப்ரெஷர் அப்படி அவைய அப்படியான ஒரு மைண்ட் செட்டுக்குள்ளே கொண்டு போகிறத விட இப்படி நிகழ்வுகள் மூலம் நாங்கள் அதை செய்தோம்னா அவைய ஆள் மனசில் ஒரு நிகழ்வு அப்படியே பதிந்து விடும். தந்தையர் தினமாக பாடசாலை நடந்தது, இதை நாங்கள் செய்த நாங்கள் அப்போ எங்களோட அப்பாக்கள தினம் அப்பாக்களுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும், இது அந்நியர் தினம், இது அந்நியர்களுக்கான முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு இது வந்து அவர்களுக்குள்ளே வந்துடும். மிகவும் ஒரு அருமையான ஒரு நிகழ்வு. இப்படியாக ஒவ்வொரு நிகழ்வுகளையும் பார்த்து கொண்டே போனால் பிள்ளைகளுக்கு எங்களுடைய எல்லா விதமான தமிழ் மொழி சம்பந்தமான அனைத்து விஷயங்களுமே படிப்படியாக நாளடைவில் சென்றடைந்து விடும் என்று நான் நினைக்கின்றேன். நீங்களும் நினைப்பீர்கள். இவ்வாறாக இன்னொரு இப்படியான ஒரு காணொளியில் உங்களை சந்தித்தல் மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் இன்னொரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி.